முதலமைச்சர் இரவோடு இரவாக வந்து ஒரு ஆறுதல் சொன்னார் ரைட் இங்கே இருக்கின்ற துணை முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கார் உல்லாசமாக வெளிநாடு போயிட்டார் ஏங்க இங்கே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது நாட்டு மக்கள் பதறி துடித்து கொண்டிருக்கிறாங்க உடனே தனி விமானத்தை பிடிச்சி வர்றாரு திருச்சி உடனே கரூருக்கு வர்றாரு பார்த்தாரு விமானத்தில் ஏறி போயிட்டார் இவரெல்லாம் நாட்டை ஆண்டா நாடு உருப்படியா இருக்குமா மக்கள் உயிரிழந்து துடித்துக் கொண்டிருக்கின்ற காட்சியில் கூட இவர்களுக்கு இரக்கம் இல்ல இவர்களுக்கு உல்லாச சுற்றுப்பயணம் தான் முக்கியம் நாட்டு மக்கள் முக்கியமில்லை இல்லை இன்றைக்கு ஒவ்வொருவரும் சிந்திக்க சிந்திக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது இவர்கள் எப்படிப்பட்டவர் என்று நாட்டுக்கு அடையாளம் காட்டப்பட்டு வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும் ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது எங்கே இருக்க வேண்டும் தமிழ்நாட்டில இருந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருக்க வேண்டும் அந்த கூட்ட நெரிசிலே சிக்கையவர்கள் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அவர்களுக்கு எப்படி சிகிச்சை அளிக்கிறீங்க யாரெல்லாம் குணமடையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் எல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்திருந்தால் ஒரு நல்ல துணை முதலமைச்சர் இருக்கலாம் ஆனால் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது திரு கருணாநிதி குடும்பத்தில் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது யார் எப்படி இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை தன் குடும்பம் செல்வாக்காக இருக்க வேண்டும் தன் குடும்பம் அனைத்து மக்களுடைய சுரண்டி உல்லாச வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் ஆட்சியாளருடைய குறிக்கோளாக இருக்கின்ற என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஆக இனியாவது அரசியல் கட்சி நடத்துகின்ற கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு விடுங்கள் இந்த கட்சி அந்த கட்சி என்று பிரித்துப் பார்க்காதீர்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் நமக்கு இழப்பு அதை முதல் உணர வேண்டும் திமுக உணர்ந்த பாடு இல்ல திமுக உணர்ந்த பாடில் இன்றைக்கு அவர் அங்க வைக்கின்ற கட்சிகள் பேசுகின்றன அடிக்குது விடுதலை சிறுத்தை திருமாவளவன் பேசினார் உண்மையாவே மனசாட்சியோட பேசுறீங்களா சிந்திச்சு பாருங்க மனசாட்சியோட நீங்க பேசுறீங்க நாற்பத்தி ஒரு உயிர் இழந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் ஏதோ குற்றச்சாட்டை சொல்லி ஆட்சியாளருக்கு தூபம் போடுவதை விட்டு விடுங்கள் இதே திருமாவளவன் திருச்சியிலே நீங்க மாநில நாடு மாநில மாநாடு நடத்துறீங்க நீங்க எப்படி எல்லாம் உங்களை அலக்களிச்சார்கள் என்பது நீங்களே வெளிப்படுத்துறீங்க இதே இடது கம்யூனிஸ்ட் விழுப்புரத்தில் மாநில மாநாடு நடத்தினாங்க முழுமையா எங்களுக்கு அனுமதி கொடுக்கலை என்று பத்திரிகை வந்த செய்தியை மறந்து உங்களுக்கும் இதே நிலை ஒரு காலத்தில் வந்தே தீரும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் இதே அனைத்தீதி அண்ணா